நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள் விதைப்பு விவசாயிகள் உலர்த்தும் பணி விவசாயிகள் மற்றும் உலர்த்தும் இதர பணிகள் முப்பளப் பணிகள் செங்கல் சூளை பணிகள் பொது பணிகள் ஆகியவற்றிற்கான வானிலை முன்னறிவிப்பு அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இரண்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு மே முப்பத்தி ஒன்று மற்றும் ஜூன் ஒன்று ரெண்டு ஆகிய தேதிகளிலே கண்டிப்பாக மழை இருக்கும் என்று அறிவித்த நிலையில் வரக்கூடிய இரண்டாம் தேதி வரைக்கும் தான் வெப்ப அலை வெப்பம் இவையெல்லாம் மூன்றாம் தேதியிலிருந்து விலகும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் தென்மேற்கு பருவமழை மே முப்பது முப்பத்தி ஒன்று ஜூன் ஒன்று ரெண்டு தேதிகளில் தொடங்கும் என்று நீண்டகால அறிக்கையில் அறிவித்து முப்பத்தி ஒன்று என்று உறுதி செய்து முப்பத்தி ஓராந்தேதியே தொடங்கிய நிலையில் மழை பொழிவு முப்பத்தி ஓராந்தேதி பல மாவட்டங்களில் உள் மாவட்டங்களில் வெளுத்து வாங்கிய நிலையில் நேற்றைக்கு நேற்று முன்தினத்தை விட கூடுதலாகும் என்று ஜூன் ஒன்றாம் தேதி எதிர்பார்த்த நிலையில் வெளுத்து வாங்கி இருக்கிறது மழை பல்வேறு விவசாயிகள் அறுவடை விதைப்பு விவசாயிகள் விதைப்பு விவசாயிகள் பார்த்தீங்கன்னா கரும்பு பொங்கல் கரும்பு வானிலை அறியாமல் போட்டு நேற்றைக்கு பல ஏக்கர் கரும்பு விதைப்பு பாதிப்படைந்திருக்கிறது அதாவது முளைப்பு திறனை இழந்திருக்கிறது பலர் நேற்றைக்கு வானிலை கேட்காதவர்கள் அறுவடை செய்து வைக்கோலை முழுமையாக வயலிலே நனைய விட்டு விட்டார்கள் இப்படி வானிலை அறியாதவர்கள் நஷ்டம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் தனியாக ஒரு அறிக்கை அறுவடை விவசாயிகள் விதைப்பு விவசாயிகள் உலர்த்தும் விவசாயிகள் மற்றும் ஒப்பளம் மற்றும் செங்கல் சூறை பணிகளுக்கு அறிவிப்பு வழங்கியும் மழை தூரல் விழுந்ததும் வானிலை அறிக்கையை பார்க்க முயற்சிக்கிறார்கள் வானம் கருத்ததும் வானம் வானிலை அறிக்கையை பார்க்க முயற்சி செய்கிறார்கள் பொதுவாக வெப்பசலன இடிமழை என்பது கடுமையான ஒரு வெயிலுக்கு பின் மேக உற்பத்தியே கண்ணுக்கு தெரியாத அளவிற்கு மேகம் காற்றாக இருந்து திடீரென்று இரு காற்று இணையும் பொழுது மேக உற்பத்தி திடீரென்று ஏற்பட்டு திடீரென்று இடிமின்னல் மழைப்படிவை கொடுக்கும் என்ப என்கின்ற ஒரு அறிவியல் உண்மையை என்றுமே நாம் மனதில் பதித்து வைத்திருக்க வேண்டும் கடுமையாக வெயில் அடிக்கிறதே இதில் மழையாக பெய்யும் போகிறது என்று அந்த வானத்தை அந்த நல்ல பிள்ளை போல் இருக்கக்கூடிய அந்த வானத்தை நம்பி விதைப்பு செய்கிறார்கள் அறுவடையை ஒத்தி வைக்கிறார்கள் அந்த நாளில் அறுவடை வைக்கிறார்கள் நஷ்டம் ஏற்படுத்தி கொண்டு பிறகு ஏற்பட்ட நஷ்டத்தை என்னிடம் சொல்லி வருத்தப்படுகிறார்கள் ஆகவே எச்சரிக்கை கொடுத்தும் வானிலை அறிக்கை பார்க்காத காரணத்தினால் அறியாத காரணத்தினால அவரவர்கள் ஐந்து நிமிடம் செலவு செய்யாத காரணத்தினாலே லட்சக்கணக்கிலே தன்னுடைய சொந்த பணத்தை இழந்து கொண்டிருப்பது வேதனை அளிக்கிறது இன்றைய மழைப்பொழிவு நேற்றைய மழைப்படிப்பு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையிலே இன்றைய மழைப்பொழிவு பரப்பில் கூடியிருக்கும் என்பதை உறுதிபட அறிவிக்கிறேன் ஒரு சில இடங்களில் ஒதுக்கி இருந்தது நேற்றைக்கு வரைக்கும் கூட இன்றைய நேற்று இரவு மழைப்பொழிவு கூட இன்னும் சில இடங்களில் ஒதுக்கி இருக்கிறது ஆனால் முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்யாமல் கவனக்குறைவாக விட்டிருக்கிறார்கள் முடிந்தால் இன்று மதியம் அதாவது நேற்றைய மழை சரியாக கொடுக்காத இடத்துல வைக்கோல்கள் மற்றும் அறுவடைகள் இருந்தால் அதை இன்று மதியத்திற்குள் முடிக்க பாருங்கள் முடியாவிட்டால் நாளைய மறுதினம் நீங்கள் செய்யலாம் நாளை காய்ந்த பிறகு இன்றைக்கு கூடுதல் பரப்பிலே கனமழை பெய்வி இருக்கிறது இன்றைய மழைப்பொழிவு மாலை மூன்று மணிக்கே தொடங்கிடும் கடலோர மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களில் பதினொன்றரை மணிக்கே உள் மாவட்டங்களில் தொடங்கிடும் மதியமெல்லாம் பரவலான மழைப்பொழிவு உள் மாவட்டங்களில் இருக்கும் விருதுநகர் முதல் வே திருப்பத்தூர் மாவட்டம் ஆந்திர எல்லை ஓரம் வரைக்கும் வேலூர் திருப்பத்தூர் ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர் மாவட்டம் ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் இன்றைய மழைப்பொழிவு பரவலாக இருக்கும் ஆந்திர பகுதிக்கு அதற்கு பிறகு இருக்கும் இன்று நள்ளிரவுக்கு பின் ஆக இன்றைக்கு மாலை இரவு பெரும்பாலான இடங்களில் மழை பொழிவு இருக்கிறது கன கவனத்தில் கொண்டு நேற்று நனைக்காமல் இருக்கக்கூடிய தானியங்களை இன்று மதியம் வரை மதியத்திற்குள் அறுவடை செய்ய பாருங்கள் முடியாவிட்டால் பதட்டமோ பீதியோ அடைய வேண்டாம் இன்றைக்கு மழை பொழிந்த பிறகு நாளை உலர்ந்த பிறகு அறுவடை செய்யலாம் இன்றைக்கு மட்டும்தான் பரவலான கனமழை பொழிவு இருக்கிறது பரவலான மழை பொழிவு இருக்கிறது உங்களுக்கும் மழை உண்டு என்று சொல்லலாம் இன்று அறுவடை செய்ய இயலாத பட்சத்தில் அதற்காக வேதனையோ பதட்டமோ படைய வேண்டாம் நாளை மழை விட்ட பிறகு அதாவது இன்றைய மழைப்பிடிப்பு நாளை வெயிலை கொடுக்கும் பொழுது உலர்ந்த பிறகு நாளை பிற்பகல் வரைக்கும் நீங்கள் அறுவடை செய்யலாம் நாளைய மறுதினமும் அடுத்த நாளும் கூட கொஞ்சம் இடைவெளி கிடைக்கும் மழைப்பொழிவு இருந்தாலும் ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும் இன்றைக்குத்தான் பரவலான மழைப்பொழிவு நாளை ஒதுக்குதல் குறை ஒதுக்குதலுடன் மழைப்பொழிவு நாளை மறுநாள் கூடுதல் ஒதுக்குதலுடன் மழைப்பொழிவு ஆனால் மழை இருந்து கொண்டே இருக்கும் ஒதுக்குதல் இன்றைய விட நாளை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் ஒதுக்குதல் மழைப்பொழிவு பரப்பில் நாளை கொஞ்சம் குறைந்திருக்கும் ஆனால் மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும் எல்லா நாளும் மழைப்பொழிவு உண்டு ஆக வாய்ப்பு கிடைப்பதை பயன்படுத்தி கொண்டு அறுவடை செய்திடுங்கள் முடிந்தால் இன்றைக்கு மதியத்துக்குள் அறுவடை செய்திடுங்கள் மாலை கண்டிப்பாக பரவலான மழைப்பொழிவு இருக்கிறது நாளை பரப்பில் குறைந்திருக்கும் இன்றைக்கு ஏறும் இடத்துல ஒதுக்கி இருந்தால் நாளை அதிர்ஷ்டமாக அதை எடுத்து அறுவடை செய்யலாம் அல்ல என்றால் அல்லது என்ற இல்லாவிட்டால் நாளை மறுதினம் நாளையெல்லாம் அறுவடை செய்யலாம் பொறுத்த பொறுத்தவரைக்கும் மாலை இரவில் தான் வரும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் மழைப்பொழிவு எல்லா நாளுமே இருந்து கொண்டுதான் இருக்கிறது எல்லா நாளும் வாய்ப்பு இருக்கிறது ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும் சில நாள் சில நாள் ஒதுக்குதல் குறைவாக இருக்கும் மழைப்பொழிவு பரவல் கூடுதலாக இருக்கும் சில நாள் ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும் மழைப்பொழிவு குறைவாக இருக்கும் ஆனால் மழைப்பொழிவு இருந்து தான் இருக்கும் உங்கள் மாவட்டத்தில் ஆக அறுவடை விவசாயிகள் முடிந்த அளவிற்கு முயற்சி செய்து பாருங்கள் இல்லாவிட்டால் கவலைப்பட வேண்டாம் மழைப்பொழிவு ஓய்ந்த பிறகு ஓய்ந்த பிறகுனா தினசரி மாலை இரவு மழை கொடுக்கும் முற்பகல் உலர்ந்த பிறகு மதியத்திற்கு மதிய நேரத்தில் அறுவடை செய்யலாம் அல்லது காலைக்கு பிறகு வெயில் வந்த பிறகு அறுவடை செய்யலாம் நாளை நாளை மறுநாள் இதுதான் வானிலை சுருக்கம் அதற்காக முதிராத தானியங்களை பச்சையாக அறுவடை செய்துவிட வேண்டாம் ஆக ஈரத்தை அறுத்தால் உலர விடுவதற்கு வாய்ப்பு இருந்தால் செய்யலாம் ஆனால் மழைப்பொழிவு தினசரி மாலை இரவிலே கொடுக்கும் முற்பகலிலே வெயில் கொடுக்கும் ஆனால் அதை மூடி பாதுகாக்க உங்களுக்கு வசதி வேண்டும் இதுதான் நம்மளுடைய பிரச்சனை தொடர்ந்து உப்பள பணிகளுக்கு நேற்றைக்கு மரக்கான போதில் நல்ல மழைப்பொழிவு கொடுத்து மரக்கான உப்பை பாதிப்படைய செய்திருக்கும் வானிலை அறிந்தவர்கள் மரக்கான உப்பு உற்பத்தியாளர்கள் மூடி பாதுகாத்து இல்லாதவர்கள் விட்டிருப்பார்கள் கண்டிப்பாக தெரியும் இன்றைக்கு அகசியா வேதாரண்யம் பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு பிரகாசமாக தெரிகிறது ஒருவேளை ஒதுக்கினால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஆனால் நெருங்கி வந்துவிடும் வேதாரண்யம் நெருங்கி வந்துவிடும் மழை பொழிவு கிழக்கில் மேற்கிலிருந்து வரும் அதாவது பட்டுக்கோட்டை முத்துப்பேட்டை வாய்மேடு தகட்டூர் வழியாக அது மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வரும் ஆகவே கடலிலிருந்து வந்தால் கூட உறுதியாக பெய்யும் என்று சொல்லலாம் இது வெப்ப செலன காற்று சுழற்சி மேலடுக்கு இரு காற்று குவிதல் காரணமாக அமைவது கிழக்கு காற்று வருகை மேற்கு காற்று வருகை உள் மாவட்டங்களில் குவிதலை முதலில் ஏற்படுத்தி பிறகு நள்ளிரவு அதிகாலைக்குள் கடலோரம் வந்து மழை பொழிவை கண்டிப்பாக இன்றைக்கு இரண்டாம் தேதி கொடுக்கும் என்று ஏற்கனவே அறிவிக்கை கொடுத்திருக்கிறோம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் அதே போல அனைத்து தென் அனைத்து மாவட்ட உப்புக்கடா அதாவது திருவள்ளூருக்கும் இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது மரக்கானத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது அதாவது உப்பள பகுதிகளுக்கு அகசியம்பள்ளிக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது அதிராமப்பட்டினம் மற்றும் சேதுபாவ சத்திரம் மற்றும் மணமேல்குடி பகுதிகளுக்கும் இன்றைக்கு கண்டிப்பாக அந்த உ உப்பு பகுதிகளுக்கு உப்பு உப்பு உற்பத்தி பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது தூத்துக்குடிக்கு மட்டும் இன்றைக்கு மழை வாய்ப்பு குறைவு இருந்தாலும் தூரல் நனைக்கும் மழை லேசான மழைக்கு வாய்ப்பு உறுதி இல்லை பிற பகுதிகளுக்கு இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்குது தொடர்ந்து இப்படி குறுக்கீடு மழை குறுக்கீடுகள் இருந்து கொண்டு தான் இருக்கும் மேற்கிலிருந்து ஒவ்வொரு வழித்தடத்தில் மழை வரும் உதாரணத்திற்கு ஒரு நாள் பட்டுக்கோட்டை வேதாரண்யம் என்ற வழித்தடத்திலே மழை வரும் ஒரு நாள் தஞ்சாவூர் நாகப்பட்டினம் என்று வரும் ஒரு நாள் கும்பகோணம் மயிலாடுதுறை என்று போகும் இப்படி ஒவ்வொரு வழித்தடத்தை அமைத்து மழைப்படிவு மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி இருக்கும் அது இன்றைக்கு பரவலாக இருக்கும் நாளைக்கு ஒதுக்குதலுடன் மழை இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் உப்பு உற்பத்தியாளர்கள் அன்றைக்கு சேரக்கூடிய நல்ல ஒரு வெயில் இருக்கிற நேரத்தில் அன்றைக்கு படியக்கூடிய உப்பை நீங்கள் வாரி பாதுகாத்திருவது நல்லது இல்லை இல்லாவிட்டால் முடிந்தவரை சேமித்து வைத்திருக்கக்கூடிய பெரிய அளவிலே சேமித்து வைத்திருக்கக்கூடிய அந்த உப்பை மூடி பாதுகாத்திட வேண்டும் மழை வந்தால் காற்றுடன் வரும் தரை காற்று வெப்பத்தால் லேசாக்கி மேலெடுந்து கீழடுக்கில் வெற்றிடம் இருக்கிற காரணத்தினால குறைந்த அழுத்தம் இருக்கிற காரணத்தினால் குறைந்த அழுத்த பகுதியை நோக்கி வேகமாக காற்று வரும் ஆகவே மூடி வைத்திருக்கூடிய அந்த தார்பாலின் கூட தூக்கி எறிந்து விடலாம் ஆகவே பாதுகாப்பாக ஒரு வெயிட் வைக்கணும் சுற்றி அதுவே உங்களுக்கு திறந்துவிட்டால் அந்த காற்று தூக்கிவிட்டால் மழைப்பொழிவு விடும் ஆகவே இதையெல்லாம் நாம் கவனத்தில் கொண்டு மழைப்பொழிவுடன் இடி மின்னல் இருக்கும் மற்றும் காற்றும் இருக்கும் என்பதையும் அதுவும் எல்லா இடத்துலையும் இருக்கல வாழை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம் தரைக்காற்று இருக்கத்தான் செய்யும் ஒரு குறிப்பிட்ட வழியில் இருக்கும் நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் நமக்கு இருக்காது ஆகவே அதிர்ஷ்டந்தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லலாம் இயற்கையை நாம் எதுவும் தடுக்க முடியாது ஆகவே மழைப்பொழிவு இன்றைக்கு பரவலாக இருக்கிறது அனைத்திற்குமே அதான் செங்கல் சூளைக்கும் இதே தான் மழைப்பொழிவு இன்றைக்கு இருக்கிறது க அதாவது செங்கல் சூளைகளுக்கு தீயிடும் பணியை மட்டும் முயற்சி செய்யலாமே தவிர புதிதாக அந்த செங்கல் கட் பண்ணுறதை நீங்கள் இப்போ தொடக்க வேண்டாம் மழைப்பொழிவு இன்னும் ஒரு வாரத்துக்கு தெரிகிறது இன்றைக்கு பரவலாக இருக்கிறது நாளை ஒதுக்கி ஒதுக்கி மழை இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் ஆக வந்தால் லாபம் போனால் போச்சு என்று செய்தால் நீங்கள் தொடங்கலாமே தவிர ஆனால் மழைப்பிடிவு ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும் உங்களுக்கும் பொழியலாம் அருகேயும் பொழியலாம் ஒதுக்கிவிட்டும் செல்லலாம் பொழிந்துவிட்டும் செல்லலாம் என்ற நினைவுடன் தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி